வணக்கம், நான் உங்கள் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. Teenage பசங்கனாலே ஒரே பிரச்சனை தான், முகத்தில் pimples வந்துருச்சு அப்படின்னு அடிக்கடி கண்ணாடி முன்னாடி நின்று அந்த பிம்பிள்ஸை நோண்டி அதை காயமாக்கி தழும்பாக்கி கரும் புள்ளியாக்கி அதுலேருந்து பிட்டிங் மாதிரி குழி குழி புண்களாக்கி அந்த pimples வந்து ஒரு விகாரமாக மாறுற வரைக்கும் அது ரொம்ப டார்ச்சர் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ யாருக்காக இருந்தாலும் சரி, பீரியட்ஸ்க்கு முன்னாடி pimples வந்தால் பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன வயசில் டீனேஜில் pimples அதிகமாக வருது, ரொம்ப அதிகமாக எண்ணெயாக இருக்குது ஃபேஸு, அடிக்கடி pimples வருது, அந்த pimples தழும்பாக மாறிடுது, சகப்பாக இருக்குது, பஸ்டியூல்ஸ் மாதிரி பஸ் வருது, ஸோ இந்த மாதிரி புலம்பிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிம்பிளுக்கான இந்த மருந்துகள் அந்த pimples வர்றதை கம்ப்ளீட்டாக குணப்படுத்துறதுக்கும் அந்த தழும்புகள் மறைய கரும்புள்ளிகள் மறையிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அந்த மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Kali brom 200, Berberis aquifolium 30 and Carbo animalis 200. இதை நீங்கள் ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி காலை 3 மாத்திரை இரவு 3 மாத்திரை எடுத்துகிட்டே வாங்க, பிம்பிள்ஸ் சரியாகிற வரைக்கும்.